Even sí, என்ன ப்ளூ பேண்ட்டும் ப்ளூ கோட் குட் மார்னிங் சார் உம் அவர் ஜெயிலுக்கு போயிட்டாரு சார் நான் முன்னாடி போறேன் முதலாளி பின்னாடி வருவார்னு சொல்லிட்டு போறாரு வாட் யூ மீன் இன்னைக்கு அக்டோபர் பன்னெண்டு என்னோட இந்த இந்த கைதிங்களுக்கு போய் ஏதாவது பிரசன்ட் பண்றது வழக்கம் அதே மாதிரி அதுக்குண்டான ஆர்டர்லாம் வந்துருச்சு நான் முன்னாடி போய் ஏற்பாடு பண்றேன் முதலாளி பின்னாடி வருவாருன்னு சொல்லிட்டு போறாரு நீங்க கையெழுத்து போட வேண்டிய இன்னைக்கு ஒரு நாளாவது இந்த ஃபைல் கையெழுத்து இதெல்லாம் இல்லாமல் இருக்க நீங்க போகலாம்

नीचे பங்காளி தகராறு ஒரு பேமிலிக்கு விஷம் வச்சிட்ட தங்க நகைக்காக அஞ்சு வயசு குழந்தை கழுத்து நெரிசிட்டான் ஆண்டனி ஒய் பேர்ல சந்தேகப்பட்டு அவளை கொலை பண்ணிட்டான் பட் நவு ஹி ரிப்பன்ஸ் பார் இட்

கூண்டுக்கு உள்ள இருக்கிறவங்கள தான் குற்றவாளிகளா சமுதாயம் நினைக்குது கூண்டுக்கு வெளியில எத்தனையோ குற்றவாளிகள் இருக்காங்க ஆ மே க பட் ஒன் திங் சொல் பிட்னெஸ் கிடைக்காத எத்தனையோ கேஸ்களில் சின்ன சின்ன தடயங்களையும் சந்தர்ப்ப சாட்சியங்களையும் வச்சு நாங்க கண்டுபிடிக்கிறோம் சோ நூத்துக்கு நூறு வெற்றி கிடைக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா ஓ எஸ் குட் டாட் ஆ ஆக்ரி பட் யூ சி மிஸ்டர் ராஜகோபால் நூறு குற்றவாளிகள் வெளியே இருக்கலாம் ஆனா ஒரு நிரபராதி கூட உள்ள இருக்க கூடாது மெ க ரைட் நோ டவுட் பிராங்கா சொல்லணும்னா உங்க டிபார்ட்மெண்ட்னாலேயே நான் பாதிக்கப்பட்டேன் என்னுடைய ஃபாதர் எந்த குற்றமும் செய்யாமல் ஏழு வருஷம் இந்த ஜெயிலே இருந்திருக்கார் அந்த அனுபவத்தினால அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கும் என்னோட ஹவுஸ்ல மனநிலை சரியில்லாமல் கைதியாவே வாழ்ந்துட்டு இருக்காரு என்னுடைய ஃபாதர் மாதிரி இங்கே நிறைய பேர் இருப்பாங்கங்கிற நம்பிக்கையில் தான் வருஷா வருஷம் இங்கே வந்து கைதிகளுக்கு ஏதாவது பிரசன்ட் பண்ணிட்டு இருக்கேன் சாரி மிஸ்டர் திலீப் நீங்க சொல்றது உண்மைன்னா ஐ பீல் வெரி சாரி போற சொல்லிட்டு போங்க நீங்க வந்துட்டு போற இடம் ஜெயில் என்னோட அடுத்த பர்த்டே கமல

நீங்க வந்திருக்கீங்களா நான் தான் இந்த கம்பெனி மேனேஜர் எழுந்திருக்க மாட்டீங்களே உங்க வயசு அப்படி என் வயசு இப்படி அம்மா கொடுங்க எப்படி வேலை வாங்கிடலாங்கிற முடிவோட வந்திருக்க கிடைச்சிரும் வேலை கிடைச்சிரும் அகத்தின் அழகு தெரியுத முகத்துல அம்மா கொடுங்க அதடு நீ சபாபதி பொண்ணு இல்ல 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 எங்க அப்பா பேர் கோபாலகிருஷ்ணன் ஓ அந்த கோபாலகிருஷ்ணா எல்ஐசியில வேலை செய்யறத அவன் பொண்ணு தானே இல்ல வந்து எனக்கு தெரிய அஞ்சு வயசுல பார்த்தது எப்படி மொப்பா சக்கியமா நீ புரிங்களே சீக்கத்துக்கூட ரேஷ்னா என்ன